Batticaloa வாழைச்சேனை நகரத்தினுள் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு மணியளவில் இரண்டு காட்டு யானைகள் புகுந்ததில் அங்கு பலத்த சேதங்கள் ஏற்பட்டதுடன் பதற்றமான சூழல் நிலவுகின்றது. நகரில் ஊடுருவிய யானை தாக்கியதில் இடியப்பம் விற்று கொண்டு வந்த அறுபத்தி எட்டு வயதுடைய மூதாட்டி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் குறித்த காட்டு யானைகள் மேற்கொண்ட தாக்குதலில் மொத்தமாக மூன்று பேர் படுகாயமடைந்து வாழைச்சேனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை காட்டு யானைகள் பாடசாலை வளாகத்தினுள் நுழைந்து மதில் சுவர்களை இடித்து பாரிய அட்டகாசம் புரிந்ததில் பாடசாலைக்கு சமூகமளித்த மாணவர்களை பெற்றோர்கள் உடனடியாக பாடசாலையிலிருந்து தமது வீடுகளுக்கு அழைத்து சென்றுள்ளதாகவும் இதனால் பாடசாலையில் கல்வி நடவடிக்கைகள் முழுமையாக ஸ்தம்பிதமடைந்துள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகள், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குறித்த காட்டு யானைகளை காட்டிற்கு விரட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
காலையில் ஆற்றுலேருந்து, அதாவது ஹார்பர் அந்த ஏரியாவிலிருந்து யானை இங்கால சைடில் வந்து இங்கே வாழைச்சேனை சைடு வந்து மக்கள் நடமாடுற ஏரியாவுக்கு வந்து வந்து ஸ்கூல் அப்படியே இந்து இந்து காலேஜ் அந்த ஏரியாவில் வந்து அப்போ மக்கள் மக்கள் நடமாட்டம் இதுக்குள்ள ஒரு அஞ்சு பேருக்கு மட்டில் அடித்து ரெண்டு பேர் இதுவரை டெத் சொல்கிறாங்க, என்னென்னு தெரியாது. வாழைச்சேனை ஹாஸ்பிட்டலில் நிற்கும். அப்போ இது எங்களை எங்களை வாழ்க்கையில முதலாவது தரம் இது வாழைச்சேனைக்கு யானை வந்து இந்த பசாருக்கு உட்பட்டதும் இது முதலாவது தரம்னு நான் நினைக்கிறேன். இனி வருங்காலங்களில் என்ன மாதிரி ஆகும்ன்றது தெரியாது. இதை இதுக்குரிய மக்கள் இதை பார்த்து என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கணுமோ இதை எடுத்துக்கொள்ளணும். ஏண்டா இன்றைக்கு அஞ்சு பேர் நாளை பதினஞ்சு பேர் ஆகிடக்கூடாது.